வேதாகமத்தில் நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்குது. தேவன் நிறைய வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு போதல் வழியாக பல்வேறு சூழல்களுக்காக பேசியிருக்கிறார். ஆனால் எங்கெல்லாம் வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ அங்கே அதற்கு ஒரு பின்னணி இருக்கும். தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொடுத்து, வாழ்க்கை முறை தொடர்பான போதனைகளை கொடுத்து, பின்பற்றுவதற்கு தேவையான வழிகளை கொடுத்து, இந்த மாதிரி காரியங்களை அவர்களுக்கு கொடுத்து அதை அவர்கள் பின்பற்றினால் நிறைவேறுவதற்கு ஏதுவான வாக்குத்தத்தங்களையும் கொடுத்தார். வேதாகமம் கூறுகிற தேவன் வார்த்தைகளை கொடுத்து வாழ்வதற்கான வழிமுறைகளை சொல்லி அதனுடைய விளைவாக வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனால் இன்றைக்கு நம்மிடம் இருக்கிற பல போதகர்கள் வெறும் வாக்குத்தத்தங்களோடு வருகிறார்கள். மாதம் துவங்குற வேளையிலையும் வருஷம் பிறக்கிற வேளையிலையும் இந்த மாதம் ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு தருகிறாரு, இந்த வருஷம் ஆண்டவர் இப்படி ஒரு வாக்குத்தத்தம் உங்களுக்கு தருகிறாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வேதாகமம் கூறுகிற தேவன் எப்பொழுதுமே வாக்குத்தத்தத்துக்கு முன்னாடி சில காரியங்களை செஞ்சுக்கிட்டு தான் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனால் இப்பொழுது தேவன் சொன்னதாக சொல்லுகிறவர்கள் வாக்குத்தத்தம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. பெரும்பாலான வாக்குத்தத்தம் கொடுக்கிற போதகர்கள் ஜனங்கள் வாழ்வதற்கு தேவையான சரியான வழிகளை போதிக்கிறதில்லை. எப்பொழுதும் ஆசீர்வாதம், வல்லமை, அற்புதம், அதிசயம், ஐஸ்வர்யம், செல்வம், வளம் அதைத்தான் பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு அது தொடர்பான ஆசீர்வாத வாக்குறுதிகளை கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்படி என்றால் இவர்கள் எந்த தேவனிடத்திலிருந்து வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு கொடுக்க என்பதே கேள்வியாகி விடுகிறது. இப்போ உபாகமம் இருபத்தெட்டாம் அத்தியாயத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவன் மோசேயின் மூலமாக முதலாவது அந்த ஜனங்கள் பின்பற்ற வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய, அவர்கள் கற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டிய அவர்களுடைய வாழ்க்கை முறை தொடர்பான அவருடைய போதனைகளை கொடுத்துவிட்டு துவக்கத்திலேயே இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் அதை சொல்லிட்டு இன்னைக்கு கொடுக்கிற இந்த கட்டளைகளை கற்பனைகளை நீ செல்லுகிற தேசத்தில் கவனமாக கடைபிடிப்பா என்றால் ஒரு பதினாலு ஆசீர்வாதம், பதினாலு promises கொடுக்கிறார். அதை நீ செய்யலைன்னா ஐம்பத்தி நாலு சாபங்கிறார். இப்போ அப்படியே வந்து மோசேயின் வழியாக உனக்கு இப்படி ஆண்டவர் செய்ய போறார், அப்படி ஆண்டவர் செய்ய, அப்படி சொல்லலை. இந்த விதமான அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இந்த வசனங்களை ஏற்றுக்கொண்டு நீ செயல்படுவாய் என்று சொன்னால் உனக்கு இந்த வாக்குத்தத்தங்கள். ஆனால் இன்றைக்கு நம் நடுவில் இருக்கிற போதகர்களை பாருங்கள், வெறும் வாக்குத்தத்தங்கள் வருகிறார். அப்படி என்றால் இவர்கள் எந்த தேவனிடத்திலிருந்து வருகிறார்கள், எந்த தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு வருகிறார்கள் என்பதை கேள்வியாகிறது. ஏனென்றால் இவர்கள் எப்பொழுதுமே ஜனங்களை பிரியப்படுத்துவது தொடர்பான வாக்குத்தத்தங்களை கொடுப்பாங்க. ஜனங்கள் வாழ்க்கை முறை பற்றி கேட்க விரும்பலை.
ஒரு வாழ்க்கை தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாக, உண்மையாக, உத்தமமாக, நேர்மையாக, நியாயமாக, சரியாக இருக்க வேண்டும் என்ற போதனைகளில் மக்கள் ரொம்ப கவனம் செலுத்தலை. எப்படி வாழ வேண்டும் என்பது தொடர்பான விஷயத்தில் அவர்களுக்கு அதிக அக்கறை கிடையாது. ஆனால் என்ன ஆண்டவர் செய்வார், எதெல்லாம் தங்களுக்கு தேவனிடத்து கிடைக்கணும், அது போ அது தொடர்பான போதனைகள் தான் அவங்களுக்கு பிடிக்கும். எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா எரேமியா நிறைய பேசுகிறார். அவர்கள் திருந்துவதற்கும், அவர்கள் தங்களை சரி செய்து கொள்வதற்கும், அவர்கள் செய்ய தவறான காரியங்களை மறுபடியும் செய்வதற்கும் எதுவாக நிறைய காலம் பேசி வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆனால் அனனியான ஒரு தீர்க்கதரிசி வருவான், அவனும் வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி கர்த்தர் சூப்பராக செய்ய போகிறார், எல்லா அடிமை தலையிலும் உடைய போகுது, நுகங்களெல்லாம் முறிய போகிறது, ஆசீர்வாதம் வரப்போகிறது, இழந்தவைகளெல்லாம் வந்து சேரப்போகிறதுன்னு சொல்லிட்டு எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் இருபத்தெட்டாம் அத்தியாயத்தில் நம்ம அதை கேட்கலாம். ஏனென்றால் அவன் ஒரு கள்ள போதகன், ஒரு கள்ள தீர்க்கதரிசி. கள்ள தீர்க்கதரிசியில் எப்பொழுதுமே ஜனங்கள் எப்படி கர்த்தருக்கு முன்பாக வாழ வேண்டும் என்பதில் கவனம் செலுத்த மாட்டாங்க. கர்த்தரால் அவர்களுக்கு என்ன கிடைக்கும், எதெல்லாம் நடக்கும், அதை சொல்றதும் கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அவர்கள் எப்பொழுதுமே வந்து மக்களை பிரியப்படுத்த விரும்புகிறவர்கள், மனிதர்களை பிரியப்படுத்த விரும்புகிறவர்கள். அதனால் அதைத்தான் போதிப்பாள் அந்த அனனியாவை போல. அப்போ அனனியா வந்து அதுதான் சொல்கிறாங்க, வாக்குத்தத்தம். வார்த்தைக்கு முன்னாடி வார்த்தை இல்லை. இப்போது ஆகாய் தீர்க்கதரிசி புஸ்தகத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் மத்தேயுடைய பத்தொன்பதாம் வசனத்தில் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ நிறைய போதல் இந்த வசனத்தை எல்லாம் கொண்டு வருவாங்க வருஷ துவக்கத்தில். இன்று முதல் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் தேதியிலிருந்தே கர்த்தர் உங்களை சூப்பராக ஆசீர்வதிக்க சொல்லுகிறார்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆகாய் அந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறவர்கள் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாரு? நீங்கள் நடந்த வழிகளெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, இதுவரையிலும் செயல்பட்ட விதங்களெல்லாம் கவனித்து பாருங்க, அந்த கவனித்து உங்களை சரி பண்ணிட்டீங்கன்னா இன்றிலிருந்தே கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் இல்லை, என்றைக்கு அவங்க சரி பண்ணுறாங்களோ அன்றையிலிருந்து. அவ எந்த ஒரு வேதாகம தீர்க்கதரிசியும் தேவனால் ஏவப்பட்டு செயல்பட்ட பொழுது அவர்கள் வெறும் வாக்குத்தத்தோடு வரவே இல்லை. இன்றைக்கு நம்மளுடைய பெரும்பாலும் போது வெறும் வாக்குத்தத்தோடு வருகிறார்கள் என்றால் இவர்கள் யாரால் அனுப்பப்பட்டு வருகிறார்கள்? வேதாகமம் கூறுகிற தேவனால் அனுப்பப்பட்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. என்றால் வேதா முழுவதும் வாக்குத்தத்தத்தை பாருங்க, கர்த்தருடைய வழிகள் சொல்லி கொடுக்கப்பட்ட அந்த வழிகளில் நடந்தால் இந்த ஆசீர்வாதம் உனக்கு உண்டு. அவர்கள் தவறுகள் இருக்கும் பொழுது அந்த தவறுகள் சுட்டி காட்டப்பட்டு அந்த தவறுகள் திருத்தினா அவர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் உண்டு. அவர்கள் தேவனுடைய திட்டத்தை செயல்பட மறுத்து அவர்கள் சோர்வாக இருந்தால், அதை சோம்பலாக இருந்தால் அந்த தேவ தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்தும்படியாக முன் வந்தால் அவர்களுக்கு ஆசீர்வாத வாக்குத்தத்தம் உண்டு. அப்போ வேதாகமும் கூறுகிற தேவன் எப்பொழுதுமே வாக்குத்தத்தங்களை மட்டும் கொடுக்காமல் அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு முன்னாடி நிறைய காரியங்களை சொல்லுகிறார்.
ஆனால் இன்றைக்கு நம்மத்தில் இருக்கிற பிரபலமான தீர்க்கதரிசிகளும் பிரபலமான சுவிசேஷர்களும் பிரபலமான போதகர்களும் வெறும் வாக்குத்தத்தோடு வருகிறார்கள் என்றால் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் தேவனிடத்திலிருந்து வரவில்லை. இவர்கள் கொண்டு வருகின்ற வாக்குத்தத்தம் தேவனால் கொடுக்கப்பட்டதல்ல. ஜனங்களை பிரியப்படுத்தி அதன் மூலமாக தங்களை நிலைப்படுத்தி கொள்ளவும், தங்களுக்கு ஒரு நல்ல சூழலை உருவாக்கி கொள்ளவும், தங்களை ஜனங்களுக்கு முன்பாக பெரிய நபர்களாக காட்டிக்கொள்வதற்கு தான் இதெல்லாம் செய்கிறார்கள். இன்றைக்கு திரும்ப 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 மக்களுக்கு வருடத்தா வாக்குத்தத்தம், மாத வாக்குத்தத்தம் என்றெல்லாம் கொடுக்கும் பொழுது இவர்கள் திரும்ப திரும்ப சொல்ல வருகிற சொல் சொல்லாமல் சொல்லுகிற காரியம் என்ன, நாங்கள் தேவனிடத்திலிருந்து வரவில்லை, நாங்கள் கொடுக்கிற வாக்குத்தத்தம் தேவன் தந்ததல்ல, இது உங்களை பிரியப்படுத்துவதற்காக நாங்கள் செய்வதுதான் என்று சொல்லாமல் சொல்வது போல் இருக்கிறது. எனவே வேத வார்த்தைகளின் அடிப்படையில் நாம் எந்த ஒன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட போதகர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய செயல்பாடுகள் வேத வசனங்களோடு ஒத்துப்போக வேண்டும். வேத வசனம் சாராத எந்த ஒரு நம்பிக்கையும் வீணானது, அது தேவனுடைய பார்வையில் தவறானது. எனவே புரிந்து கொண்டு செயல்படுவோம். இந்த மாதந்தோறும் வருடந்தோறும் வெறும் வாக்குத்தத்தங்களோடு வருகிறவர்கள் தேவனால் அனுப்பப்பட்டு வரவில்லை என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கிறது.